டைஸ் என்று சொல்லக்கூடிய தாயக்கட்டை போன்றது இந்த காய். இந்த காயில் அறுபத்து மூன்று புள்ளிகள் உள்ளன. புள்ளிகளை வைத்து ஒரு கூட்டல் கணக்கு பார்க்கலாம். இந்த காய்களில் உள்ள மொத்த புள்ளிகள் அறுபத்து மூன்று. இந்த ஆறு பக்கமுள்ள காயை காட்டிலும் இவற்றில் நாற்பத்தி இரண்டு புள்ளிகள் அதிகமாக உள்ளன. இதை வரைந்து பார்ப்போம். இது புரிந்து கொள்ள எளிதாக இருக்கும். இதுதான் ஆறு பக்கம் உள்ள ஒரு காய். இதை கனசதுர காய் என்றும் சொல்லலாம். இதில் இங்கே ஒரு புள்ளி, இங்கே மூன்று புள்ளிகள், இங்கே இரண்டு புள்ளிகள். இப்படி எல்லா பக்கமும் உள்ள புள்ளிகளை கூட்டினால் ஓர் எண் வரும். நமக்கு ஒரு எண் கிடைக்கும். இவற்றில் உள்ளவை அறுபத்து மூன்று புள்ளிகள். இங்கே இந்த எண்ணை விட நாற்பத்தி இரண்டு புள்ளிகள் அதிகம் இல்லையா? அப்படியானால் ஆறு பக்கங்கள் கொண்ட ஒரு காயில் எத்தனை புள்ளிகள்? இந்த கேள்வியை இன்னொரு விதமாக பார்க்கலாம். நம்மிடம் கேட்கப்படும் எண் அறுபத்து மூன்று என்ற எண்ணை விட பெரியதா அல்லது சிறியதா? அறுபத்து மூன்றை விட நாற்பத்து இரண்டு அதிகம் என்று சொல்லியிருப்பதால் விடை எண் பெரிதாக இருக்கும் போல தோன்றுகிறது. நாற்பத்தி இரண்டு புள்ளிகள் அதிகம் என்றால் எப்படி கணக்கிடுவது? சற்று யோசித்து பார்ப்போம். யோசித்தால் விடையை கண்டுபிடித்து விடலாம். சொல்லப்பட்ட வார்த்தைகளை மேலோட்டமாக கருதக்கூடாது. அதிகம் எனில் கூட்ட வேண்டும், குறைவு எனில் கழிக்க வேண்டும் என்றுதான் தோன்றும். ஆனால் உண்மை அதுவல்ல. மீண்டும் கேள்வியை பார்ப்போம். இங்கே அறுபத்து மூன்று புள்ளிகள் உள்ளன. இந்த எண்ணிக்கை ஆறு பக்க காயில் உள்ள புள்ளிகளை விட நாற்பத்தி இரண்டு அதிகம். அல்லது ஆறு பக்கம் உள்ள ஒரு காயில் எத்தனை புள்ளிகள்? விடையை கேள்விக்குறி என்று வைத்துக் கொள்வோம். ஒரு கேள்விக்குறியை எழுதிக் கொள்வோம். ஆறு பக்கங்கள் உள்ள காயில் உள்ள புள்ளிகளுடன் நாற்பத்து இரண்டை, அதாவது இந்த காய்களின் எண்ணிக்கையுடன் சேர்த்தால் இங்கே உள்ள புள்ளிகள் கிடைக்கும். அதாவது அறுபத்து மூன்று கிடைக்கும். அறுபத்து மூன்று என்பது ஆறு பக்க காயில் உள்ள புள்ளிகளை விட நாற்பத்தி இரண்டு அதிகம். கேள்விக்கான விடை என்ன என்பதுதான் இப்பொழுது நாம் கண்டறிய வேண்டியது. அதாவது இந்த கேள்விக்குறியின் மதிப்பு என்ன?
கேள்விக்குறி கூட்டல் நாற்பத்தி இரண்டு சமம் அறுபத்து மூன்று. அல்லது அதை மாற்றி எழுதினால் கேள்விக்குறி சமம் அறுபத்து மூன்று கழித்தல் நாற்பத்து இரண்டு. இதை எழுதிக் கொள்வோம். கேள்விக்குறி சமம் அறுபத்து மூன்று கழித்தல் நாற்பத்து இரண்டு. இதன் விடை என்னவாக இருக்கும்? கணக்கிட்டு பார்ப்போம். அறுபத்து மூன்று என்பது ஆறு பத்துகளும் மூன்று ஒன்றுகளும் ஆகும். அதேபோல நாற்பத்தி இரண்டு என்பது நான்கு பத்துகள் இரண்டு ஒன்றுகள். இவற்றை அறுபத்து மூன்றிலிருந்து கழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆறு பக்க காயில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை தெரியும். முதலில் ஒன்றுகளின் இடத்தை பார்ப்போம். மூன்று ஒன்றுகள் கழித்தல் இரண்டு ஒன்றுகள் சமம் ஒரு ஒன்று. ஆறு பத்துகள் கழித்தல் நான்கு பத்துகள் சமம் இரண்டு பத்துகள். ஆக இரண்டு பத்துகள் ஓர் ஒன்று. விடை இருபத்தி ஒன்று புள்ளிகள். ஆறு பக்க காயில் இருபத்தி ஒன்று புள்ளிகள் உள்ளன.